சுட சுட காபி ரெடி. எம்மா யாமட்டி அலறிட்டு வர? இங்க தானே இருக்கேன். எம்மா எத்தனை நேரம் உன்கிட்ட சொல்லுது, ஓயாம காப்பிய குடிக்காத காப்பிய குடிக்காதன்னு எத்தனை நேரம் சொன்னாலும் உன் காதுல உழவே மாட்டேங்குதுமா. இப்ப எதுக்கு என்ன இப்படி பேசிட்டு இருக்க? வயசான காலத்துல காப்பி அடிக்கடி குடிக்காதன்னு உன்கிட்ட எத்தனை நேரமா சொல்லுது? உனக்கு என்ன இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அறுபது வயசு ஆக போகுது. இந்த நேரமும் ஒரு நாளைக்கு நாலஞ்சு காப்பியை தான் குடிச்சுக்கிட்டு கிடக்கா. காப்பியெல்லாம் குடிச்சு குடிச்சு பித்தமெல்லாம் தலைக்கேறி தலைமுடி எல்லாம் வெள்ளை ஆயிட்டு பாரு. எடி, நீ சொன்ன மாதிரி எனக்கு அறுபது வயசு ஆக போகுதுலடி. அப்ப தலைமுடி எல்லாம் வெள்ளையாகாம அப்படியே கருகருன்னு கருங்கூந்தலாவா இருக்கும். ஆமா, உன் நக்கல் பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உன் நல்லதுக்குன்னு தானே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரியாதுல்ல. ஆமாடி, ஆமா ஆமா, உனக்கு என் மேல நிறைய அக்கறை தான். இந்த காப்பி எனக்கு இல்லட்டி, எனக்கு தெரியும் ஒரு நாளைக்கு எத்தனை காப்பி குடிக்கணும்னு. அந்த அறிவு கூட இல்லாமல நான் இருக்கேன். இந்த காப்பி என் மருமவளுக்கு, அவளுக்கு சூடா குடிச்சாதான் பிடிக்கும், அதான் கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டு போறேன். நல்லா இருக்குமா உன் கதை? மருமவ நல்லா ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாளா, நீ வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சு காப்பியை போட்டு எடுத்துக்கொண்டு கையில கொண்டு கொடுக்க போறியாக்கும். அப்படியே கொஞ்சம் சாப்பாடையும் தட்டுல எடுத்துட்டு போயிட்டேன்னா மருமகளுக்கு ஊட்டி விட்டுறலாம்ல. மருமக இன்னும் காப்பி குடிக்கல, காப்பி குடிச்சதுக்கு அப்புறமா சாப்பாடு எடுத்துட்டு போலாம். பேசாம இருமா, நீ என்ன அவளுக்கு வேலைக்காரியா? மருமகளுக்கு மாமியார்னா மாமியார் மாதிரி நடந்துக்க சொல்லிவிட்டேன். ஆமா எடி, சும்மா என்னத்துக்கு காலையிலேயே சத்தம் போட்டு கிடக்க? நம்ம குடிக்கப்பட்ட காப்பில கூட ஒரு கப் காப்பி அதை ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன், கொஞ்சம் சூடு பண்ணி தானே எடுத்துட்டு போறேன். இதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவளும் நம்மள நம்பி தானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அவளையும் நம்மள ஒருத்தியா தானே பார்க்கணும். ஆமா, நம்மள ஒருத்தியா பார்த்துட்டே இரு, கடைசில உன்னை வேலைக்காரியாக்கி அடுக்காலையிலேயே போட்டுற போறா. இந்த பாருட்டி, என் மருமகளுக்கு ஒரு கப் காப்பியை போட்டு கொடுக்கறதுல நான் எந்த விதத்துலயும் குறைஞ்சு போயிட மாட்டேன். சும்மா எதுக்கு எடுத்தாலும் கண்ணு மூக்கு வச்சு பாடு பேசி அப்படியே பிரச்சனையை பெருசு பண்ணிடாத. ஆமாம்மா, எனக்கு உன் மேல அக்கறையே இல்ல பத்தியா? இங்க உங்க வீட்டுல வந்து நின்னுகிட்டு என்ன பிரச்சனை எல்லாத்தையும் பெருசு பண்ணிட்டு இருக்கேன். சரிடி, நான் ஒண்ணு எதுவுமே சொல்லலம்மா, கொஞ்சம் அமைதியா இரு. இந்த காப்பியை கொண்டா. இது யாருடி காப்பியை புடுங்குதா? அந்த மேனா மெனிக்கு இப்ப ஒண்ணு காப்பியை குடுக்காண்டா, அவளுக்கு வேணும்னா காப்பியை வந்து போட்டு குடிப்பா. யாருகிட்ட? நான் இந்த வீட்ல இருக்கும்போது எதுவுமே நடக்காது. என்ன தினமும் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிருன்னு சொல்லுவா, இப்போ மருமக மட்டும் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கா. ஏடி, அவ நேத்து ராத்திரி லேசு தலை வலிக்குன்னு சொன்னாட்டி, அதனாலதான் சரி கூட கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு விட்டுட்டேன். சரிதான், மருமகளுக்கு ஏத்த மாமியார் தான். ஏடி, நீ தான் காலையில ஏற்கனவே காப்பியெல்லாம் குடிச்சிட்டே இல்ல, இத கொண்டுட்டு போய் உன் மைனிகாரி கிட்ட குடு. இங்க பாருமா, உன்ன மாதிரி எல்லாம் எனக்கு மைனிகாரிக்கு சேவை பண்ணிட்டு இருக்க முடியாது. அவளுக்கு வேணும்னா அவளுக்கு கையும் காலும் இருக்குல்ல, இங்க அடுக்காலைக்கு வந்து காப்பியை போட்டு குடிப்பா. யாருகிட்ட? எங்க அம்மா கையால போட்ட காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் புது தெம்பே வருது. இந்தாம்மா காப்பி கப்பு. ஏன்டி காப்பியை நல்லா மடக்கு மடக்குன்னு குடிக்க தெரிஞ்சதில்ல, கப்ப லேசா கழுவி வைக்க வேண்டியதுதானே? அதான் உன் மருமவ இருக்கால்லம்மா.
என் மருமவளை குத்தம் சொல்லுதா? என் மவளே சரியான வேலை கல்லியெல்லாம் இருக்கா? ஐயோ என்னமோ நினைச்சனே, எம்மா உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேனே. என்னத்த நினைச்சிருப்ப? உன் மைனிகாரிய பத்தி ஏதாவது குறை சொல்றதுக்கு ஏதாவது யோசிச்சுட்டே இருந்திருப்பா. என்ன மணி என்னையும் இப்படி தப்பாவே நினைச்சிட்டு இருக்கா? நான் என்னத்த அப்படி நினைக்க போறேன்? ஆமா, இவ எங்க நினைக்க போறா? எல்லாத்தையும் செயல்லாம் காட்டுவா.
ச்சே, நாமளும் ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், ஒரு யோசனையும் வரமாட்டக்க. வாரத்துல ஒரு நாலஞ்சு நாளாவது மாமியார் வீட்டுல இருந்து பொட்டியை கட்டிக்கிட்டு இங்க அம்மா வீட்டுக்கு வந்துருதா. வந்தவ இருக்கப்பட்டதை தின்னுக்கிட்டு டிவியையும் பாத்துக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதானே. அதுக்கும் வழி இல்லை இவளுக்கு. வர நேரம் போற நேரம் எல்லாம் எனக்கும் எங்க மாமியாருக்கும் சண்டையை மூட்டி விட்டுருதா. அப்படி இல்லைன்னா எனக்கும் என் மாப்பிள்ளைக்கும் சண்டையை மூட்டி விட்டுருதா. எங்களுக்குள்ள நாங்க சண்டையை போட்டு கிடப்போம், இவ பாட்டுக்கு ஹாயா மாமியார் வீட்டுக்கு போயிருவா. கடைசியில பார்த்தா அம்மா மவன் மவா மூணு பேர் உட்கார்ந்து பாடு பேசுவாவோ, என்ன மட்டும் தனியா ஒதுக்கி விட்டுருவாவோ. இதுக்கெல்லாம் காரணம் என் சம்மந்திக்காரி தான். அவ மட்டும் மாமியார் வீட்டிலே இருந்திருந்தான்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நேத்திக்கு வந்திருக்கா, இன்னும் எத்தனை நாள் இங்க இருக்க போறாளோ யாருக்கு தெரியும். அவ இங்க இருந்து இன்னும் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா நான் அதுக்கு விட மாட்டோம்ல. ச்சே, ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கணுமே. யோசிச்சு யோசிச்சு நமக்கே டயர்ட் ஆயிட்டு கண்ணு அசர்ற மாதிரிலாம் இருக்கு. எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த பட்டு சாரி அதை நான் எப்படியாவது கிழிச்சு நல்ல புது ட்ரெஸ்ஸா தச்சு உடுத்திக்கிடுவேன்னு சொன்னான்ல சம்மந்திகாரி மேனகா. இந்த அம்மி கல்லும் ஆட்டோர்லும் உங்க அண்ணன் வாங்கி போட்டதுதான். உன் உரிமையை நான் எதுக்கு தட்டி பறிக்கணும்? தேங்காவும் உள்ளியும் இந்த நல்ல மசாலாவை மையா அரைச்சு கொண்டு வரணும் என்ன?
என்ன மைனி என்கிட்ட போய் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லுதியே?
ஆமா, உங்க அண்ணன் ஆசையால வாங்கி போட்டிருக்கிற இந்த அம்மிக்கல்லும் ஆட்டோர்லும் இதுல நீ தான் மசாலாவை அரைச்சு தரணும். இந்த புடி, இன்னைக்கு இந்த அம்மிலையும் ஆட்டர்லையும் மசாலாவை அரைச்சு தந்தாதான் உனக்கு மத்தியான சாப்பாடே கிடைக்கும். நேத்து பீரோல வந்து எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த துணி எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த துணின்னு சொல்லிக்கிட்டு பீரோல பாச்சா விரட்டிட்டு கிடந்தேல்ல. இந்தாமா உங்க அண்ணன் ஆசையா வாங்கி போட்ட அம்மி கல்லையும் ஆட்டோர்லையும் நீயே மசாலா அரைச்சுத்தா.
இந்த வீட்டுக்கு நான் மகாராணியா இருந்தேன். மகாராணியவே மசாலாவை அரைக்க வச்சு விட்டாவளே. ஏன் சோக கதைய இப்ப இந்த அம்மி ஆட்டோர்ல தவிர வேற யாருக்கிட்ட சொல்ல முடியும்? ஐயோ, இந்த மசாலாவை அரைச்சி முடிக்கிறதுக்கு முன்னாடி என் முதுகெல்லாம் தேஞ்சு போயிரும் போலுக்க.
ஆ, அப்படிதான் மசாலாவை நல்ல மைய அரைக்கணும். ஆ, ஐயோ, மேனகாவையும் காணல, மசாலாவையும் காணல, அம்மிக்கல்லையும் காணல, ஆட்டோர்லையும் காணல. அப்படின்னா அப்படின்னா நான் கண்டது எல்லாமே கனவா? ச்சே, எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், எல்லாமே கனவா போயிட்டே. ஆனா இன்னைக்கு நான் விட மாட்டேன், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே தான் ஆகணும். நான் கண்ட கனவு கனவாவே ஆகக்கூடாது, கண்டிப்பா பலிக்கணும். நான் கண்ட கனவை நிச்சயமா பலிக்க வச்சே தீருவேன். இதுதான் செம ஐடியா.
ஐயோ மருமகளே, என்னாச்சு?
கட்டில இருந்து தெரியாம வழுக்கி கீழே உழுந்துட்டே.
ஐயோ, என் மருமவ கட்டில இருந்து இப்படி கீழே விழுந்து கிடக்காளே. மேனகா, ஏடி மேனகா, கொஞ்சம் சீக்கிரமா வாடி. எதுக்குமா சும்மா அலறிட்டு கிடக்கா? வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். டி, நான் ஒண்ணும் அலறல, உன்னை கூப்பிடதான் டீ செஞ்சேன். சரி, இப்ப என்னத்துக்கு என்ன கூப்பிட்டா? ஏடி, அங்க பாருடி உன் மைனிய. என்னம்மா உன் மருமவ வீட்டு வாசல்ல கோலம் போடுறதுக்கு பதிலா இப்படி ரூம்ல உட்கார்ந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காவளோ? ஏமாட்டி இப்படி பேசுற? பாவம் டி, உன் மைனிகாரி கட்டில இருந்து வலிக்கு கீழே விழுந்து கிடக்கா. என்னது, மைனி கீழே விழுந்து கிடக்காவளா? ஆமாடி, நல்ல கண்ணை வச்சு பாரு. நேத்துக்கு ராத்திரியே தலை வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால தான் நான் காலையிலேயே அவளை எழுப்பாம இருந்தேன். அவளுக்கு காப்பி ஆத்தி கொண்டு கொடுக்கலாம்னு வச்சிருந்தேன். நீ அதை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டேலாடி. கொஞ்சம் சூடா காப்பியை குடிச்சிருந்தா அவளுக்கு தலைவலி கொஞ்சம் சரியா இருந்திருக்கும். இப்ப பாருடி எப்படி விழுந்து கிடக்கான்னு.
எத்தே, என்னால எந்திரிக்க கழியலத்தே.
நீ எதுக்கும் கவலைப்படாத மருமவளே, உனக்காக நான் இருக்கேன். என்னடி இப்படி பாத்துக்கிட்டே நிக்க? கீழே விழுந்தவளை தூக்கி கட்டில்ல படுக்க வைப்போம் வா. ஆ, சரிம்மா. மருமவளே, அப்படியே காலை நீட்டி கட்டில்ல படுத்துக்கமா.
வேண்டாம் தே, நான் இப்படி தலைவாணில சாஞ்சே உட்கார்ந்துக்கிடுதே.
தலைவலின்னு சொல்லிக்கிட்டு நீ நேத்துக்கு ராத்திரியே சரியா சாப்பிடவும் இல்ல. வயிறு பசியாலேயே இன்னும் கொஞ்சம் தலைவலி அதிகமா இருக்கும் உனக்கு.
நான் இப்படி கட்டில இருந்து கீழே உழுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலத்தே.
என்ன மருமவளே, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் பார்க்காம விட்டுருவேனா? ஏதாவது தேவை இருந்தா என்னையாவது மேனகாவையாவது கூப்பிட்டுக்கலாம்ல.
உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லத்தே.
இதுல என்னமா கஷ்டம் இருக்கு? எனக்கு ஒண்ணுனா நீ பாத்துக்கிட போற, அதே மாதிரி உனக்கு ஒண்ணுனா நான் தானே பாத்துக்கிடணும். ம், லேசா தலைவலிக்கு போய் எங்க அம்மா என்னகானு பேச்சு பேசுதாவோ. கொஞ்சம் போல தலைவலி தைலத்தை நெத்தில தேய்ச்சிருந்தா சரியா இருந்திருக்கும். அம்மா, மைனிகாரி இப்படியே நல்லா சொகுசா கட்டில்ல சாஞ்சி உட்கார்ந்துட்டானா எல்லாம் சரியாயிருமா? அவளுக்கு தலைவலி நிறைய உட்கார்ந்துருக்கா. அது காலையில பத்து மணி பதினோரு மணிக்கு எந்திரிச்சா இப்படி தலைவலிக்கு தான் செய்யும். பேசாம உன் மருமகளை எந்திரிச்சு நான் சொன்னோம்ல அதையெல்லாம் செய்ய சொல்லு. இப்ப காலையிலக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும், மத்தியானத்துக்கு நல்ல மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சி வள மீன் குழம்பு வைக்க சொல்லு. அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு இடியாப்பம் செய்யணும். அதுக்கு அரிசி எல்லாம் இப்பமே ஊற போட்டு மத்தியானத்துக்கு மேல அரைச்சி வைக்க சொல்லு. இப்படி வாய் கூசமா பேசுதியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி?
நாம ஒரு திட்டம் போட்டா இவ அதுக்கு மேல திட்டம் போடுதா. இவளுக்கு இட்லியும் சட்னியுமா, மத்தியானம் வறுத்தரைச்ச மீன் குழம்பா, சாயங்காலம் இடியாப்பமா. மாமியார் வீட்டுல மாமியாரையும் மாப்பிள்ளையும் நல்லா சமைக்க சொல்லி நல்லா வக்கனையா உட்காந்து தின்னுகிட்டு இருந்தா. உங்க அம்மா வீட்டுக்கு வந்துகிட்டு நான் அவளுக்கு சமைச்சு போடணுமா, இவ நல்லா ஹாயா மகாராணி மாதிரி உட்காந்து திம்பாவலாம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உள்ள சாப்பாட்டுக்கு நல்ல டைம் டேபிள் போடுதா இல்ல?
என்னம்மா உன் மருமவ நல்லா சீரை போட்டுட்டு உட்கார்ந்திருக்கா. அவளை எழும்பி முதல்ல எல்லா வேலையும் செய்ய சொல்லு. இங்க பாருடி, கன்னத்துல பலர்னு ஒரு அறை விட்டேன்னு வச்சுக்க, வாயில உள்ள பல்லெல்லாம் உருண்டு கீழே கொட்டிரும் பாத்துக்க. உன் மருமவள சொன்ன உடனே உனக்கு ஏம்மா இவ்ளோ கோவம் வருது? இது சும்மா உடம்பு சரியில்லாதவள போட்டு ஏசிட்டே கிடக்கா. நீ என்கிட்ட எத்தனை நாள் சொல்லியிருக்கா, எம்மா எங்க வீட்டுக்கு வா, நான் உன்னை உட்கார வச்சு சாப்பாடு செஞ்சு போடுறேன்னு சொல்லிருக்காளாடி.
ஆமா சொன்னேன், உன் மேல உள்ள அக்கறையில பாசத்துல சொன்னேன். அந்த அக்கறை பாசம் எல்லாத்தையும் இன்னைக்கு காட்டு. என்னம்மா சொல்லுதா? இப்ப வரிசையா அடுக்குனாலடி இட்லியும் தேங்காய் சட்னியும், அப்புறம் மத்தியானத்துக்கு மீன் குழம்பு, ராத்திரிக்கு இடியாப்பம்னு. ஆமா, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன். எனக்கு இன்னைக்கு நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சாப்பிடணும் போலதான் ஆசையா இருக்கு. போ போய் சமையல் பண்ணு. எம்மா என்னம்மா நீ என்ன சமையல் பண்ண சொல்லுதா? ஆமாடி, எனக்கு சமைச்சு தரணும்னு ஆசையா இருக்குன்னு எத்தனை நாள் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தா. இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு சமைச்சு தா. போ போம்மா, நீயும் உன் மருமகளும் சேர்ந்து என்கிட்ட வேலை வாங்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ. பாருடி, உன்னை வேலை வாங்கணும்னு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல. அப்ப என் மேல என்னமோ ரொம்ப பாசமா இருக்கு, அக்கறையா இருக்கேன்னு சொன்னதெல்லாம் பொய்யாடி. அது எப்படிம்மா நான் உன் மேல பாசம் இல்லாம இருப்பேன்? அப்போ எல்லாத்தையும் சமைச்சு வை.
ஏத்தே பரவாயில்ல, நானே போய் சமையல் எல்லாம் பண்ணுதேன்.
பரவாயில்ல மருமகளே, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. மருமகளே, நீ என்ன நல்லபடியா பாத்துக்கிடும் போது மவ என்ன நல்லபடியா பாத்துக்கிட மாட்டாளா என்ன? எங்க அம்மா என்ன இப்படி உசு பேசி விடுதாவள. அம்மாவா என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு இன்னைக்கு தான் பார்க்க போறேன். போமக்கா போ, மாவெல்லாம் உப்பு போட்டு கரைச்சி வச்சிருக்கேன், தேங்காய் எல்லாம் துருவி தான் வச்சிருக்கேன். போய் அப்படியே இட்லி ஊத்திக்கிட்டு சட்னி அரைச்சு வச்சிரு. என்னம்மா சட்னி அரைக்கிறதுக்கு மிக்ஸி ஜார் எங்க இருக்குன்னு எனக்கு எடுத்து தாமா. என்னது மிக்ஸி ஜார் வேணுமா? ஆமா, சட்னி அரைக்கணும்ல, அதுக்கு தான் மிக்ஸி ஜாரை எடுத்து தான்னு சொன்னேன். மக்கா, உனக்கு இன்னைக்கு தெரியாதா? இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் கரண்ட் கட்டு. என்னம்மா சொல்லுதா? ஆமா மக்கா, இன்னைக்கு மாச கரண்டா, அதனால இன்னைக்கு பூரா கரண்ட் வரவே வராது. அம்மிக்கல்லு ஆட்டோர்ல எல்லாத்தையும் கழுவி தொடச்சு வச்சிருக்க மக்கா. இன்னைக்கு சட்னி, மத்தியானத்துக்கு மீன் குழம்பு, ராத்திரிக்கு இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே இன்னைக்கு அம்மி ஆட்டோர்ல தான் அரைக்கணும்.
நான் கண்ட கனவு என் மாமியாருக்கு தெரிஞ்சிருக்க.
போ மக்கா, நின்னுகிட்டே இருக்காத, சீக்கிரமா போய் தேங்காய் சட்னி அரை. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வெயில் வந்துரும் பாத்துக்க. அப்புறம் வெயில்ல உட்கார்ந்து அம்மிக்கல்லாம் அரைக்க முடியாது பத்தியா? பாரு மக்கா, நீ என் மேல எவ்வளவு அக்கறை பாசம் வச்சிருக்கேன்னு நான் இன்னைக்கு பார்க்க போறேன். இன்னைக்கு என் குறுக்கெலும்பெல்லாம் உடைய போகுது. எங்க அம்மா என்னடான்னா நான் எவ்வளவு அக்கறை பாசம் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்க போறாவளா. ஆள பாரு ஆள. அப்படிதான் மக்கா, குழவிய நல்லா இழுத்து அரை. போம்மா நீ வேற, எனக்கு இந்த சட்னிக்கு அரைக்கிறதுக்கு முன்னாடி என்ன குறுக்கு வலிக்கு தெரியுமா? ஏடி, நீ தானடி சொன்ன நான் கொஞ்சம் குண்டாயிட்டமா, எனக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொஞ்சம் உடம்ப குறைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தால. இந்த அம்மி அரைக்குது, ஆட்டோர்ல மாவு அரைக்குது, எல்லாமே எக்ஸசைஸ் தான் டி. போம்மா நீ வேற, வேலைக்கும்னே என்ன போட்டு நல்லா வேலை வாங்கிட்டு இருக்கா. அப்படி என்ன சொல்லாத மக்கா, சீக்கிரமா சட்னி அரை, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு மத்தியானத்துக்கு மீன் குழம்புக்கு வேற அரைக்கணும். மீன் குழம்புக்கு வேற அரைக்கணுமா?
எப்பாடா, எப்படியோ நான் கண்ட கனவு பளிச்சுட்டு. ஒரு நாள் வேலை செய்யறதுக்கே எவ்வளவு சீன போடுதா, இப்ப வேலை செய்யறதுல எவ்வளவு கஷ்டப்படுதா. இதே மாதிரி தானே மத்தவங்களுக்கும் இருக்கும்.
ஏ சோக கதைய கேளு அம்மி குழவி.